எப்படி வீடியோ எடுத்து பார்ப்பீங்களா? அதில் பார்த்துக்கிறீங்களா?
சரி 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 சரி.
என் சகுனி மாமாவை
எவ்வளோ நேரம் ஆகுங்க?
அப்படியே அப்படியே Ultra தெரியும்.
போகலாங்க.
ம்
எவ்வளோ நேரம் ஆகுங்க? போகலாங்கிறாங்க வீட்டில் போகிறாங்க.
அதான் ஒரு நேரத்தை முடிஞ்சிடும். இப்போ இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
அதான் அது முடிஞ்சுது. அதான் போகலாங்கிறாங்க வீட்டில்.
இல்லை, இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
அதுக்கு இந்த அந்த பஸ்ஸுக்கெல்லாம் கூப்பிட போகாது, அந்த வேலைக்கு வர்றது தான்.
சரி சரி, இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
போனால் வானாவே சாவு அடிப்பேன், கொல்லங்காடி போகல பார்க்க மாட்டேன் அப்படிங்குது.
குருச்சேத்திரம் போன
அது ம்
இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
என் மாமன் என்ன ஆயிருப்பார்?
அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடுமா?
அவர் இன்னும் அவர் வந்து இவர் கொண்டு வர முடியும்.
கண்டிப்பா வெற்றியோட தான் வருவார்.
ஆமாம்.
ஆ
ஏங்க பரவாயில்லம்மா.
மகாராஜா துரியோதனா,
இல்லை இல்லை, அவர் வந்து
யார் இது?
நான் குருச்சேத்திரம் வரக்கூடிய தூதுவன்.
சரி,
வீடியோ ரேணுகா சங்கர் அன்னைக்கு எடுத்தோம்.
ஜனாதிபதி பண்ணி கொடுக்கல.
அது வீடியோ போட்டு பென்ட்ரைவில் கேட்டார்.
உண்மைதான்.
இப்போ டைம் இல்லை, விடிஞ்செடுத்து தரேன்னு கூட்டிகிட்டு வந்துக்கிறேன். அதுக்கு தான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிடும்.
குருச்சேத்திரத்தில் இருந்து வருகிறாயா? என் சகுனி மாமனை பார்த்தீங்களா?
அதான் அஞ்சு அஞ்சே கால் ஆச்சு.
மகாராஜா, நீ யாருக்கு ஜனாதிபதி பட்டம் கொடுத்தா?
என் மாமனாக நடுவிளக்கு குத்து விளக்கு,
இதை கொல்றது தான் இப்போ மூணு சேனை பண்ணால் தெரிஞ்சு போச்சு.
வேலை போய் சொன்னால் வேலை முடியாது.
நடுவீட்டு குத்து விளக்கு சகுனி மாமனுக்கு சேனாதி பட்டம் கொடுத்தேன்.
ம் மூணு சேனை கொல்றது.
வேலை முடியாது. அரை மணி நேரம்,
சகுனி மாமனும் பாண்டவரும்
ஆ
அரை மணி நேரம்.
மகாராஜா முடிஞ்சது.
மூணு சேனை கொல்றது உங்களுக்கு வேலை இருக்குதா? நீங்கள் போய் கொல்லணுமா இல்லை?
என் மாமன் கூடு விட்டு கூடு போய் பாயக்கூடிய மந்திரம்
இல்லை சொல்லுவோம், சைன் பண்ணுவோம் நியமனத்தை.
ம்
தந்திரம் மாயாஜால வித்தைகள் கற்றவர்.
ஒரு ப்ராப்ளம்
ஓ சரி சரி.
என் மாமன் ஜெயம் பெற்றிருப்பார் எனக்காக.
இந்த சாயங்காலம் பண்ணலாம்
ஆ
ஆனா இன்னொரு வகையில ஏது
சரி.
அது
மகாராஜா,
என்ன?
காமிக்கிறேன் பாரு அதை. ஆ
சண்டைக்கு அந்த சாஸ்திர
ஆமா.
ச
கூட்டங்கள் கரத்தால உன் மாமனாகப்பட்ட சகுனிராஜன் உயிரை இழந்தார்.
ஐயோ ஐயோ சகுனி மாமா,
பௌர்ணமிக்கு மாதம் மாதம் நாகப்பட்டினம் போயிட்டு இருக்கிறேன். குருசாமி நான் தான். ஒரு ரூபா கூட வாங்குறதில்ல. சித்தர் கோயில் பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாகப்பட்டினம்லேருந்து வடக்கு பொய்கை நல்லூர் வேளாங்கண்ணி போகிற வழியில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மனசில் பேப்பரில் எழுதி கொடுத்தா நான் எழுதி கொடுப்பேன். ஒரு நூலில் கட்டி வச்சிங்கன்னா மூணு மாதம் தொடர்ந்து வந்தால் போதும். நீங்கள் நினைக்கிற காரியம் அப்படியே சக்ஸஸ் ஆகும்.
நான் கேரண்டி கொடுக்குறேன்.
மனுஷாயோ
பதிமூணு வருஷமாக அது போயிட்டு இருக்கேன். மாதம் கவர்மெண்ட் மட்டும். திருப்பதி வந்து வருஷத்தில் ஏழு ஏழு வாரம் தொடர்ந்து கேப் இல்லை. ரயிலில் போயிட்டு பட்டியல் அடைக்கிறது அதெல்லாம் இல்லை. என்னோட அங்கே சேவை சங்கத்தில் ஒரு இது இருக்குது. அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு ஆரஞ்சு துண்டு ஒன்று போட்டிருப்பேன். போட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன்.
நண்பா, சேனா சேனையெல்லாம் இழந்து சல்லியிட இருந்து என் மாமனாகப்பட்ட நடுவீட்டு குத்து விளக்கு சகுனியும் என்னை விட்டு
இதில் கர்ணன் அர்ஜுன்லாம் வர மாட்டாங்களா?
அட்டவர் கண்டா என்னை விடுவார்களா? ஐயோ, அட்டவர் அப்படி
அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ரெண்டரை நாள்
இல்லை, அங்கே வந்தாங்க அங்கே வந்தாங்க இல்லை கர்ணன் அர்ஜுன்லாம் இதில் வர மாட்டாங்க.
சாயங்காலம் பாருங்க.
சேனா சேனைகள் நால்வகை சேனைகள் என் சமய
பதினேழு நாள் பன்னெண்டு மணி போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஓ, அது நீங்கள் சொல்லி முடிச்சிட்டீங்க.
தம்பிமார் கர்ணன் காங்கேயன் விதுரன் என்று சொல்லக்கூடியவர்களாம்
அதானே கேட்டேன். கர்ணன்
இந்த சகுனி அவ்வளோதான் வரமாட்டார், அவ்வளோதான் முடிஞ்சுது.
இழந்து நான் தன்னன் தனிமையாக இருக்க என்ன காரணம்?
சகுனி அவ்வளோதான் முடிஞ்சுது. இவர் தான் வண்டி தானே
இவர் இப்போ போவார்.
என்ன காரணம்? என்
கிருஷ்ணர்
இவர் ஆ இவர் போயிட்டு வீமச்சானம் வந்து ஒன்றரை அவ்வளோதான்.
காரணம் என்ன தெரியுமா?
அவ்வளோ. இவர் போனால் கிருஷ்ணர் போய் அந்த
ம்.
திருவருள் செயல்தானோ, நான் செய்த பாவம் தானோ,
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அவர் துரியோதன இந்த புதனை பார்த்து.
ஆ அங்கே போட்டாங்கன்னு உருவு போட்டாங்க. நாங்கள் பேர் இதில் அடித்து சரவணப்பு கோயிலில் உருவு போட்டு உருவு கோழி வெட்டினாங்க. திருவாட்டம் உருவு போட்டாங்க கண்ணு வச்சு.
அது யார் ஊரில்?
ஆ இதில் எதுக்கு என்ன உருவு போட்டு உருவு பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
அவரும் இன்ட்ரெஸ்ட்டு அங்கே நிற்கிறாருல்ல, அவரெல்லாம் ரொம்ப இது நாடகம் செலெக்ஷன் பண்ணி அப்படியே விடுவார்.
ஐவரை அனலில்
துரியோதன கதை மாதிரி
நான் நகம்
பட்டிமன்றம் மாதிரி ஒரு நாடகம் இருக்கும் தெரியுங்களா? என்ன இதா இதோ என்னது பாண்டவர்களா இதுன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதில் செலெக்ஷன் பண்ணி எடுப்பார். இங்கே வருவார் பாரு,
தருமர் பொறுமைதானோ, தம்பி மா செய்த சபா பலம்தானோ,
என்னை பார்க்க வராரு அவரு. அவர் காத்தப்பசாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு.
எனக்கு இக்கதி நேர்ந்தது.
பாண்டவர்களா இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது சொல்லுவாங்களா, அது பாண்டவர்களா இன்னொன்று கேட்பாங்கல்ல பட்டிமன்றம் மாதிரி, அந்த கதை அவர் செலெக்ஷன் பண்ணி விடுவார்.
திருவருள் செயல்தானோ, இது ஆண்டவன் எழுதி கொடுத்த விதிதானோ, ஐவரையும் அனலிலே இட்டு நான் அகம் மகிழ்ந்தேன்,
ஆமாம், எந்த செட்டில் இருக்கிறீங்க? இல்லை யாராவது கூப்பிட்றதுன்னு போகிறீங்களா? சரி சரி சரி.
போகணும்
அதுதானோ, அதனால் வந்த தீங்கிதானா?
போகணும் ஆமாம்.
இல்ல, நான் செய்த கொடுமையெல்லாம் பொறுத்திருந்தானே தருமர், அவன் பொறுமைதான் என்னை இக்கதிக்கு ஆளாக்குச்சோ. ஒரு பாவமும் அறியாத கரும் கருவண்ணன் நிறம் படைத்த பாஞ்சாலி துயிலை உரித்து அகமகிழ்ந்து திடமதில் ஓட்டி வைத்தேன் கானகம். அவள் கொடுத்த சாபந்தானோ, தம்பிமார்கள் செய்த தவா பலந்தானோ.
இதெல்லாம் பெரிய வீடியோ உங்களுக்கு நான் எடுக்கிறேன்ல, ரெண்டு அடி ஸ்கேல் வரும் டிவியில்.
நண்பா, நான் செய்த வஞ்சகமா தான் இருக்கும்.
நீங்க செஞ்சீங்கல்ல வஞ்சங்கள், அதுவா தான் சாமி இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
இல்ல இல்ல, அதுவா இருக்காது.
முன்ன
நான் செய்த கொடுமையெல்லாம் பொறுத்தே இருந்தான தருமர், அவன் பொறுமைதான் என்னை கெதிக்கு ஆளாகிறது.
பொறுமை அது அது அதுவா தாங்க இருக்கும்.
இல்ல இல்ல, அப்படி இருக்காது. அவன் தம்பிமார்கள்லாம் தபாபலம் செய்திருந்தாங்களே, அந்த தபா வலிமைதான் என்னை இக்கதிக்கு ஆளாகி.
ஆமாங்க, அதுவே தான், அதே தான், அதேவா தாங்க இருக்கும்.
இல்ல, அதுவும் இருக்காது. ஒரு பாவமா அறியாத பாஞ்சாலியை பாரா சபையிலே துயில் உரித்தல்ல, அவ என்னை பார்த்து வஞ்சித்தால, அவளுடைய சாபமாத்தான் இருக்கும் எனக்கு.
இந்த பாட்டு பாடுதில்ல, இந்த பாட்டு கோயலில் இது
ஆமாங்க ஆமாங்க, அதுவா தாங்க இருக்கும்.
அதுவும் இருக்காது.
ரெக்கார்டு இதில் கேட்கக்கூடாது,
பதினேழு நாட்களாக ரணகளத்தில் பதினோரு அக்ரோணி பதினேழு அக்ரோணி சேனம் அடைஞ்சிருக்குது.
இதில் கேட்கக்கூடாது. கேட்டால் யூடியூப்காரன் கட் பண்ணுவான். அது கட் பண்ணனா என்ன பண்ணுவேன்னா, ஷார்ட் வீடியோ மட்டும் ஒவ்வொரு நிமிஷம் பேசுகிறத போடுவேன்.
அவங்க தாயாரு அவங்க மனைவியர் கொடுத்த சாபமாத்தா இருக்கும்.
இல்லைன்னா நிறுத்திவிடுவான், இங்கே வரக்கூடாது.
ஆமாங்க, அதுவா தாங்க இருக்கும்.
ரெக்கார்ட் ஆகுதில்ல அது.
அப்படியும் இருக்காது.
அதுவும் இல்லையா?
நான் இந்த கெதிக்கு ஆளானது ஒரே ஒருவனால. அவ யார் தெரியுமா? நான் கெட்ட பாவி, கெட்ட கெட்ட பாவி, கெட்டு போனேன் தங்கி கிருஷ்ணனானே. நண்பா, தங்கி கிருஷ்ணனானே. நான் கெட்ட பாவி, கெட்டு போனேன் தங்கி கிருஷ்ணனானே. நண்பா, நண்பா, ஒரே ஒருவனால நான் கெட்டு போனேன்.
யாருங்க? யாராங்க இருப்பா?
அந்த கரிமூஞ்சி பையன்.
அந்த கரிமூஞ்சி பையன்.
ஆமா, கண்ணனால நான் இக்கதிக்கு ஆளாகிட்டேன்.
ஓ ஆமாங்க ஆமாங்க, அப்படியே தாங்க இருக்கும். அந்த கருமூஞ்சி கண்ணன் இருக்கிறானே கண்ணை,
என்ன திட்டுறாங்களா?
அவர் தான்
என்ன திட்டுறாங்க?
அவனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன திட்டல, அந்த எம்பெருமான் திட்டுறாங்க.
அதாவது வீமனை விஷமூட்டி கொல்ல பார்த்தேன். அப்ப யாரு காப்பாத்தனா?
வேணும்னே திட்டுறேன்.
யாரு?
அந்த கரிமூஞ்சி பையன்.
ஆமா,
ஐவரையும் மணலில் இட்டு கொளுத்த பார்த்தன. அப்ப யாரு காப்பாத்தனா?
சூரியவனம் எங்கள் வீடு எங்கள் ஊர் வீடு தான் இருக்குது.
அந்த ஸ்ரீமந்த கண்ணன்.
அந்த கரிமூஞ்சி பையன்.
பாண்டவர் இந்த எங்கள் காட்டுக்கு மேலே தான் அருணாச்சலம் சூரியவனம்னு அங்கே தான்
ஆமாங்க.
நான் வனாந்தரம் ஓட்டி அவங்கள அழிக்கணும்னு நினைச்சனே.
இருக்குது.
ஆமா,
அப்பெல்லாம் யாரு காத்தது?
அப்பயும் அந்த கருமூஞ்சி பையனே தான்.
ஆமா,
ஆமா ஆமாங்க.
இந்த கண்ணனால இக்கதி நேர்ந்திருக்கு.
எப்படியா இருந்தாலும் ஆடி பிடிங்களா? ஐ ஆடி பிடிங்களா?
ஆமா ஆமாங்க.
நண்பா,
இதுக்கு மேல என்ன செய்யலாம்?
இதுக்கு மேல என்னங்க செய்யறது?
ஒண்டி ஒருவனாக இருக்கிறேன். என்ன கண்டா விடுவாங்களா?
ஏங்க ஏங்க
இன்னைக்கு ஒரு நாளைக்கு உயிர் பிழைச்சிட்டான்.
ஏன் சாமி, இப்பயும் ஒரு வழி இருக்குது. எப்படி? என்கிட்ட வழி இருக்குது.
என்ன
என்ன வழின்னு கேக்குறீங்க? ஏன் சாமி, இவ்வளவு தூரம் ஏன் நம்ம கஷ்டப்படுவானே?
என்ன பாபலி, உன் காலை கூட பிடிக்கிறேன்.
ஏங்க காலெல்லாம் உருகி தேவையில்ல. இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்படுறதுக்கு அவங்களுக்கு நம்ம பாதி நாடு கொடுத்துட்டா தான் என்ன?
நாடு கொடுப்பணும். ஏண்டா
ஓய்
நாடு குடுப்ப நாடு குடுன்னு கேக்குறீங்களா? நான் எந்த
இல்லைங்க, நாடு கொடுத்தாது நீங்க உயிர் பொழைச்சிப்பீங்க தாங்க சொன்னேன்.
நாங்கள் ஏரி
ஏண்டா பாண்டவர் பஞ்சபலாதி பசங்க, அவங்க என்னுடைய சித்தப்பனுக்கு
ஆமா,
மேச்சேரி
பிறந்தாங்களா? அவங்க உதித்ததெல்லாம் பல துதிக்கு
நெருப்பு ஏரி.
பலதுதிக்கு.
பல துளிக்கு.
சரி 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 சரிங்க.
தருமர் யாருக்கு பிறந்தா? தருமே யமனுக்கு பிறந்தான்.
ஓ யமனுக்கு எங்க யமலோகத்துல கேட்கணும்.
அவன் எங்க நாடு கேட்கணும்? யமகிட்ட கேட்கணும். ஆமா, அந்த தெண்டச்சோறு பெருஞ்சோறு தின்னிக்கிறான.
சரி. ஆ அந்த பீமை
ஆமா, அவன் யாருக்கு பிறந்தான்?
யாருக்கு?
வாயு தேவனுக்கு பிறந்தான்.
ஆமா, வாயு வாயு தேவன் கிட்ட தாங்க கேட்கணும்.
அவன் எங்கடா போய் நாடு கேட்கணும்? ஆமா,
ஆமா,
இருக்கிறீங்களா என்ன?
இந்த பேடி பையன் இருக்கிறான.
அந்த அன்னைக்கு வந்ததில்லை, அந்த சாமி
யாரு? இந்த
ஆமா, அவ யாருக்குடா பிறந்தான்?
கேட்குறேன்.
யாருக்குங்க?
தேவேந்திரனுக்கு பிறந்தான்.
ஓ, தேவேந்திரனுக்கு.
ஆமா,
நீங்கள் பாடும்போது
சரி சரி.
அவன் எங்க கேட்கணும் நாடு?
நீங்கள் பாடும்போது சாமி அனுப்பிச்சு
தேவேந்திரன் தாங்க போய் கேட்கணும்.
ஆமா, இந்த நகுல சகாதேவன் அசுவினி தேவருக்கு பிறந்தாங்க.
அவங்க பாடினாங்கல்ல, சாமி அனுப்பிச்சு.
ஓ, அசுவினி தேவருக்கு.
ஆமா, அங்க போய் நாடு கேட்கணும்.
சரி சரி. ஆமா ஆமாங்க.
நாடு குடு குடுன்னா அவன் எப்படா கொடுப்ப? நானு அவங்க அப்பா எனக்கு கொடுத்தானா?
ஐயா இல்ல இல்ல ஏங்க என்ன சாமி இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா?
நான் அவனுக்கு கொடுத்த.
அதுக்கு கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் உசுறு பொழைச்சிப்பீங்களா? அது கொஞ்சம் கொடுத்தா சொன்னேன்.
நண்பா சங்கரா சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா, ஆன கட்டும் லாயத்தில் வந்து ஆன அந்த வந்து உக்காருது.
மகாராஜா சரி சரி.
நான் ஒரு யானை போல அந்த பச்சை பதாதி பசங்க ஒரு ஆந்த மாதிரி.
ஆ ஆமாங்க.
நான் யானை கட்டும் குவாலயத்தில் ஆந்த வந்து கொண்டு
இந்த கள்ளிச்சந்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு எனக்கு யார் இருக்கிறாங்க, ஒன்றும் அனாதையாக இருக்கும்போது நான் ஒரு நாளைக்கு வர முடியுமா?
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா,
நான் போக முடியுமா? மச்சான் மாமா மச்சான் மச்சான் கூப்பிட முடியுமா?
ஆ.
ஒரு நாளைக்கு நான் உனக்கு துணையாக வரேன்னு சொன்னேன்ல, அதனால் எனக்கும் வேலை இல்லை, உனக்கு இன்னைக்கு நான் துணையாக வரேன் அப்படின்னு வருத்திவிட்டு வந்துடணும்.
அங்க குதிரை கட்டும் லாயத்தில் வந்து கோட்டான் கூவுது.
அப்போ வந்து அட தஞ்சிக்கு தான் வந்து பார்க்கணும், அந்த கணவர்கிட்ட போய் சொல்லிவிடுவாங்க அப்படின்னு தான் தஞ்சி அந்த ஆற்றுக்கு போகிறது.
நண்பா, நான் குதிரை போல அந்த பஞ்ச பலாதி பசங்க ஒரு கோட்டான் போல.
இப்போ செத்து போன மிருகங்களை யானை, ஒட்டகம் இது உள்ள ஒளிகிறான் குளத்துல,
ஆமா ஆமாங்க.
நான் படுக்கும் மஞ்சனையில்
ஆ அந்த கள்ளிச்சந்தில்
ஒளி சந்தில்.
சென்னாயும் காருதே.
காக்கான்னு சொல்லுவீங்களே, யார் துரியன் வந்தான்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு.
அப்போ நான் போகணுமா?
நான் படுக்கும் மஞ்சனையில் பாண்டவர் யாருடா?
இல்லை, அந்த கட்டம் முடிஞ்சு நான் அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது மச்சான் மச்சான்னு போய் ப வருகிறியா இல்லை வேணாம் முடிச்சுக்கலாமா?
காட்டுல தெரியக்கூடிய சென்னாய்.
போகிறேன்னு போட்டாங்க.
சங்கரா சிவ சங்கரா அந்த சிவ
அதான் இந்த மாதிரி பண்ணணுங்க யாராவது வந்து வர சொல்கிறேன்.
போகணும். அப்போ போகும்போது
சங்கரா.
ஆனால் போய் நான் நான் வந்து நான் அன்றைக்கி உனக்கு ரதம் செலுத்துகிறேன், துணையாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் வருத்திக்கார்.
ஓ கண்ணை கண்டுக்காம
அவர் சொல்லுவாப்புல, ஒரு நாளைக்கு நான் வரேன்னு சொன்னேன்னா, டேய்
ஓ போகிறாங்க.
நான் என்னுடைய
பக்கம் போய் நீ வந்து காமா காமாத்து பக்கம் உட்காந்துக்கிட்ட, தலைமாட்டு பக்கம்
குவாலயத்தில் நான் ஒரு யானை போல,
ஆமா
சூடு இழுத்துக்கிட்டு அர்ஜுனன் வந்து காமாத்து பக்கம் உட்காந்துக்கிட்டான்.
அந்த பஞ்சபதாதி பசங்க ஒரு
ம்
தூங்கி முழிச்சதும் அர்ஜுனன் பக்கம்
கோட்டாம் போல,
ஆமாங்க.
மாயவர் மாயவர் முடிச்சார்.
ஒரு ஆந்த போல,
மாயவர்
ஆ
இவன் வந்து காமாத்து பக்கம் மாயவர் நெத்திரையில் இருக்கிறாரு.
என் குதிரை லாயத்திலே இருக்கும் குதிரைய போல நான், அவனுங்க
ஆமாங்க.
அப்போ வந்து
கோட்டாம் போல.
ஆமா
அர்ஜுனன் காமாத்து பக்கம், நீ தர்ம அர்ஜுன முடிச்சாலும் முடிச்சுட்டேன்.
மஞ்சன நான் படுக்கும் மஞ்சனையில் சென்னாய் போல பாவியாகிய பாண்டவர்கள் சென்னாயடா, காட்டுல திரிஞ்ச சென்னாய் நண்பா.
அதனால் உனக்கு வேணாம்னு அவன் சத்தியம் பண்ணிவிட்டான். அப்போ சரி உனக்கு நான் யாதவ சேனை அனுப்புகிறோம்பான்னு நீ சொல்லிவிடு, நம்ம யாதவ சேனை வாங்கிக்குவோம், அவன் சாமியை எடுத்துக்குவான். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு சும்மா பேசுகிறது தான்.
ஐயோ இன்று அறுபது நாளைக்கு நான் உயிர் பிழைத்தால் நாளைக்கு நாடாளுவேனே, என்ன செய்வேன்?
மகாராஜா நாடாளுவீங்க சாமி. இப்பயும் ஒண்ணு கெட்டு போகல.
ஐடியா இருக்குதா?
ஐடியா என்கிட்ட இருக்குதா?
சொல்லப்பா யோசனை.
ஏங்க
ஏர்வாடி ஏர்வாடி
ஏங்க அஞ்சு பேத்துக்கு சேர்ந்து ஒரு ஊடாச்சும் கொடுத்துடலாம் சாமி.
பஞ்சப்படாதீர்கள். உயிருக்கு வரலும் ஊசி மூணு அளவு மண்ணு தர மாட்டேன்.
ஊசி ஒண்ணு.
ஐயோ, ஐயோ, நான் ஆட்சியில் இருக்கும் போது விரலை நீட்டி பேசலாம், விரல் உளுந்துரும்.
விரலு துண்டாய் விழுந்துரும்.
ஏண்டா என்னை இப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்துற
ஏங்க ஆமா
நண்பா?
மகாராஜா. ஏ சாமி, இப்பயே பேரு சொன்னதுக்கே இப்படின்னா உன்னை பீம வந்தா என்ன ஆகுறது சொல்லுங்க.
சொல்லாதடா நண்பா.
ஓய் ஏங்க, எனக்கு ஒரு வாசனை.
நீ ஒரு நாளைக்கு உயிர் பிழைக்கணும்.
என்னப்பா ஓசனை?
நாம அந்த பிணமலை இருக்குதுல்ல, அந்த பிணமலைக்கு பின்னாடி போய் நம்ம ஒளிஞ்சுக்கிட்டா என்ன?
பணத்தோட பணமாக தூக்கி போட்டுக்கலாம், இவரை கீழே போட்டு
ஆ
பதினேழு நாட்களாக யுத்தம் செஞ்சு பிணம் மலை போல் குவிந்து கிடக்கிறது.
ஆ
அதை முடிச்சுட்டேன்.
ஆமா ஆமா,
யாரும் துணை இல்லை. அது தான் மச்சான் மச்சான் போகும்.
குணமா குணமலையா தான் இருக்குது.
அப்படியா
நாம அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டா என்ன?
பதினஞ்சு போய் வந்துட்டானா இப்படியும் போய் சொல்லிக்குவோம்.
நண்பா? அப்படியாவது இந்த முப் அறுபது நாளையும் உயிர் பிழைச்சா நான் நாளைக்கு நாட்டாளுவேன்.
அர்ஜுனன் என்ன படைக்கு போய் துணை போட்டுலாம்.
ஆமாங்க.
யாதவ சேனை இவன் எடுத்துக்கிட்டான். அதுங்களுக்கு வந்துடும்.
பிணமலைக்குள் உயிரற்ற பிணம் போல நாட்டு வருவேன்.
அவன் மண்டி விட்டு.
மத்தாளக்காரன் கொண்டு நான் உயிரற்ற பிணம் போல
கோளாறு தர்மரா
நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
தருமூர் முடிஞ்சு போச்சு.
தர்மர் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
பிணத்தோட பிணம் எல்லாம் எடுத்து போடு.
இந்த பாட்டை பார்த்தா பொன்னியால் நாட்டில் குதிரை மலை செஞ்சு வைக்கிற அல்ல வாசலில் பின்னாடி நினப்பு இதே மாதிரி செஞ்சு உருவல் வச்சுக்கிறாங்க பொன்னியால் நாட்டில் வீரப்பூரில்.
நாரதர் வரப்போற பிணமலைக்குள் உயிரற்ற பிணம் போல நான் ஒளிந்து கொள்வேன்.
வர வர அவ்வளோ டைமே போச்சு. ஆறு மணி ஆகுது. எங்கே படுக்கிற? போய் தூங்கு.
நான் பிணமலைக்குள் போய் ஒளிந்து கொள்கிறேன்.
ஏன்டா நின்றுட்டீங்க?
நண்பா, பிணந்திரு கழுகுகள்லாம் பார்க்கிறது.
ஓய், சரி சரி.
காக குருவிகளா என்ன கண்டேன்னு சொல்லாது. அந்த காணியாளன் வந்தான் என்னை கண்டேன் என்று சொல்லாது. பிணந்தின்னும் பட்சிகளா, பிணந்தின்னும் பட்சிகளா,
ஆமா ஆமா.
அந்த பஞ்சவர் வந்து கேட்டான் என்ன பார்த்தேன் என்று சொல்லாது. என்று நான் உயிர் பிழைத்தான் நாளை குவாலயத்தில். அட இன்று நான் உயிர் பிழைத்தான் காக்கை கழுவுகளா, பிணத்தின் பட்சிகளா, என் கோட்டையில் உன் பெயர் சூட்டி நான் நாடாழ்வேன் என் காக்கை கழுவுகளா.
நண்பா,
ஏங்க
பிணமலையில போய ஒளியிலானு போகும் பொழுது காக்க கழுகுகள் திரிகிறது.
சரி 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 சரி.
என் காணியாளன் கண்டுகொள்வான்.
ஆ ஆமா ஆமாங்க.
குருவி கோட்டான் திரிகிறது.
ஆமா.
என் அதாவது பிணந்தின்னு பச்சிகளா
ஆ ஆ
என்ன பாண்டவர் வந்து கேட்டா பார்த்தேன்னு சொல்லிடாது என் கதைகளா.
ஆ சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
இன்னைக்கு நான் உயிர் பிழைத்துட்டா
ஆ
நாளைக்கு
நாளைக்கு நான் அரசாட்சி செய்யும் பொழுது என் கோட்டை வளாகத்திலே குருவி கோட்டான் உங்க பேரை எழுதி கெட்டி என் கொடியில உங்களுடைய முத்திரைய பதிக்க போறேன்.
ஆ ஆமாங்க. ஆ சரி சரி சரி. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டீங்களா? சரி, பிணமலையில் போய் ஒளிகிறேன்.
ஆ ஆ
என்னை பிணத்தோடு பிணமாக போடுகள்.
அப்படியாகட்டும். ஏங்க
நண்பா,
மகாராஜா?
என்ன பாண்டவரே கொன்னு விடலாம்டா.
ஏங்க
செத்த பிணத்தினுடைய வாடை என்னால் தாங்க முடியலையே.
என்ன சாமி சொன்னீங்க?
செத்த பிணத்தோட வாடை என்னால் தாங்க முடியல.
ஏங்க நீங்க இதுக்கே இப்படி சொல்றீங்க.
பணம் சும்மாவே இருக்கும்.
இந்த மத்தளக்காரன் டெய்லியும் குச்சி விடுறான், அப்புறம் அதெல்லாம் நாங்க எப்படி தாங்குறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
நண்பா,
நாங்க எப்படி பொறுத்துக்கிறோம்?
எனக்கு வேற ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு. இன்னைக்கு நான் உயிர் பிழைத்தா போதும்.
ஏ சாமி, அதுக்கு தான் சாமி இப்பயும் சொல்றேன், இப்பயும் ஒண்ணும் கெட்டு போகல.
என்ன
உயிர் மேல ஆசை இருந்தா இப்பயும் ஒரு கொஞ்சமா கொஞ்சம் நாட்டு கொடுத்துருங்க.
ஏன்டா
ஏங்க ஏங்க ஏங்க
அப்போ
உயிரோடு இருக்கு வரலாம் பாண்டவருக்கு மண் கொடுப்பனா?
மண் கொடுக்க மாட்டீங்களா?
உம் ஐயோ
ஏங்க பீமா வர மாதிரி தெரியல. ஏங்க
நண்பா,
மகாராஜா ஏங்க சரி இப்ப போனாலும் போகட்டும். இப்பெல்லாம் இந்த குருவிங்கெல்லாம் போய் அடையுமில்ல அந்த தங்கும் இடம், அந்த செவி இப்ப நம்ம அங்க போயாச்சும் ஒளிஞ்சுக்கலாங்க.
இந்த கெவி பிணாம் தின்னு கழுகு பச்சிகள்லாம் போய அந்தி நேரத்துல அடையக்கூடிய கெவி, அதாவது அதாவது குகை, நுழைவாயில் சின்னதா இருக்கும்.
செவி, குகை. ஆமா
உள்ள போனா ஏராளம் பேர் தங்கியிருக்கலாம், சொரக்குடுவ மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க.
அதெல்லாம் போய் தங்கிக்கலாம்.
அதுல போய் தங்கிக்கலாங்க.
நண்பா,
ஆமா.
ஆமா, நான் உள்ள போனா வெளியா காணியாலாம் பாத்துக்குவானே.
என்ன? இல்லைங்க, நாங்க கல்லு வச்சுறோங்க. நீங்க உள்ள போனோடனே நாங்க
என்னோட என்னோட சேர்ந்துட்டு இருக்கிறது, என்னோட சேர்ந்ததுக்கு எனக்கு கல்லாவது வைங்க.
அது வைக்கிறது உறுதிதான். ஆற கேட்டுங்க.
அப்படியா? எதைக்குள் நுழைய கொண்டையிட்டு முளையும் போது கொண்டையிட்டு முளையும் போது முழங்கால் புண்ணாச்சுது. எந்த கதி எனக்கு நேர்ந்தது? பாவம் பாவம் பாவம். நண்பா, முண்டையிட்டு நுழையும் போது முழங்கால் புண்ணாச்சுது. அடடா நண்பா,
மகாராஜா,
பாண்டவரே வந்து என்ன கொன்னு விட்டா கூட பரவாயில்ல,
ஏங்க
முண்டியிட்டு நுழையும் பொழுது என் முழங்காலெல்லாம் புண்ணாச்சுதே.
ஏங்க ஏன்னா உங்களுக்கு வந்து வெண்கல சிரேகரம், எங்களுது வந்து மானிட சிரேகரம். அதனால எங்களுக்கு எப்படி இருந்தாலும் நுழைஞ்சிக்கும் சாமி.
நெளிவு சுழிவு கொடுக்கும் மானிட திரேகம்.
ஆமா,
எனக்கு வெங்கல திரேகம் இருக்கிறதுனால ஊத மாட்டேங்குது.
ஊத மாட்டேங்குதுங்க. ஆமா
நண்பா, நான் கதியற்றவன் ஆகிவிட்டேனே.
மகாராஜா,
யாரும் இல்லை, ஒண்டி ஒருவனா
ஐயோ, நான் ஒண்டி வருவனாங்க.
நான் புலம்பு கதி நேர்ந்தது. ஒரு நாதியும் இல்லாம
இல்லை, நாளைக்கு வெளியிட்ருவீங்களா அதை?
பரதவிக்க
இதெல்லாம் போன வாரம் இன்னொன்று எடுத்தல்ல, ரேணுகா சம்காரம், அது வரும்.
ஆ ஆ ஆ அப்படியா? அது இது வராது. என்றைக்கு டிவியில் என்றைக்கு போடுவீங்க டிவியில்?
இது ரெண்டு வாரம் வரும்.
ரெண்டு வாரம். அப்போனா ரெண்டு வாரத்தில் அது அது யூடியூப்பில்
அது போட்டுருவேன். இன்னொரு நா இன்னொரு நாடகம் ஏற்றலாம்.
யூ
பாதி பாதி நாடகம் பேசுறது
ஐயோ, நான் ஒண்டி வருவேன்.
யூடியூப் தான் போடுவீங்களா? எத்தனை அந்த சேனல் அந்த சேனல் தான் போடுவீங்களா? யூடியூப் சேனல் தான் போடுவீங்களா?
யூடியூப்பில் செவத்தில் மாட்டுற டிவியில் பார்க்கலாம்.
இதில் வருமா? கொடையில் வராதுங்களா?
ஆ, அதெல்லாம் வராது.
செவுத்துல மாட்டுற டிவியில் தான் வரும் யூடியூப்.
நான் கதியற்ற மனம் போல் அதனே காதலா.
துரியோதனை கொன்னுடுறாங்கள்ல, அதெல்லாம் அந்த இதுதான் நான் பார்க்குறது நல்லா இருக்கும்.
ஆ அது
அது பார்க்குறது நல்லது.
யாருமே துணை இல்லாம நான் ஒண்டி ஒருவனாக கதியற்றவனாக நான் கதிகலங்கி நிக்கல் ஆச்சே.
நல்லதா?
எனக்கு துணை யாரும் இல்லை, யாருமே இல்லையே நண்பா.
என்னமோ ஒரு குரல் கேட்குது, பார்க்கலாம்.
ஆ
அஸ்தினாபுரம் வேந்தி துரியமன்னா
யாரு யாருப்பா நீங்கள்?
துரியோதனா.